வெள்ளமலைப்பட்டி பட்டாணி ராஜா Maadu. ஒரு ஆளு மட்டும் ரொம்ப பிடிக்காத. வெள்ளமலைப்பட்டி பட்டாணி ராஜா Maadu.
ஏய் மாடு
சூப்பர் Maadu, அருமையான Maadu, சூப்பர் Maadu. பட்டாணி ராஜா Maadu வெற்றி பெற்றதுப்பா. மதுரை மாவட்டம் லக்கம்பட்டி ஐயனார் Jallikattu பேரவை கருப்புசாமி Maadu காமராஜ் பிரதர்ஸ் மாடுப்பா. ஒரு சைக்கிள் வக்கீல் அண்ணன் திருப்பதி வழங்கும் ஒரு சைக்கிள். புரியுதா? ஆத்தாரிய சூப்பர் Maadu, காமராஜ் பிரதர்ஸ் Maadu, அருமையான Maadu, Maadu வெற்றி பெற்றதுப்பா. புதுப்பட்டி அருணுக்கு அந்த Maadu புதூர் சதீஷ் சேவலப்பா. புதூர் சதீஷ் சேவல. அதிகாரி வேக நினைவாக சுல்லான் வேதா சோழபுரம் விஜய் இணைந்து வேம்பன்குடி பெரிய மாடுப்பா. ஒரு டிரெஸ்ஸிங் டேபிள் அண்ணன் வக்கீல் திருப்பதி வழங்கும். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான Maadu. சிவான பேரை சொன்னானே Maadu விளையாடுறாங்க. ஆத்தாடி ஆத்து பாரப்பட்டி நான் சிவான சிறப்பு ஒரு சைக்கிள் பா. ஐயோ அப்பா சூப்பர் மாடுங்க. புதூர் சதீஷ் சேவல புரியுது பாரு. அழகுடா ஆத்தாடி ஒரு சைக்கிள் சதீஷ் சேவல. திருச்சி எடமலைப்பட்டி புதூர் சதீஷ் சேவல. அருமையான Maadu, அழகுடா சூப்பர் Maadu. ஆத்தாடி ஆத்து புதூர் சதீஷ் சேவல சூப்பர் Maadu, அருமையான ஆத்தாடி Maadu சூப்பர் மாடியா. Maadu வெற்றி பெற்ற சைக்கிள். ஆத்தாடி ஆத்து ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். அண்ணன் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு சைக்கிள். நெருப்பு Maadu ரிட்டன், Maadu ரிட்டன், Maadu ரிட்டன். விழா தம்பி Maadu ரிட்டன் தம்பி.
ஏய் Maadu ரிட்டர்ன் டேய், Maadu ரிட்டர்ன், Maadu ரிட்டர்ன்.
விழாப்பட்டி குப்புசாமி Maadu நெருப்பு.
ஓடிரு.
ஓடுறா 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 தம்பி. Maadu வெற்றி பெற்றிருப்பான், Maadu வெற்றி பெற்றது. ஆகா பழைய ஒயிட் ரோஸுங்க, பார்த்து ரொம்ப நாளா ஆச்சு. Maadu வெற்றி பெற்றிருப்பான்.
Maadu Maadu ரிட்டர்ன் வருது.
ஏங்க Maadu ஓட்டி வர்றீங்க, நீ ஏன் விலக்கி விலக்கி விடுறீங்க? Maadu நல்ல மாடுங்க.
Maadu Maadu ரிட்டர்ன், Maadu ரிட்டர்ன், Maadu ரிட்டர்ன்.
திண்டுக்கல் மோகன்ராம் சார்பாக மீன் மார்க்கெட் சிவா Maadu.
டேய் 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 டேய்
திண்டுக்கல் மோகன்ராம் சார்பாக மீன் மார்க்கெட் சிவா Maadu.
டேய்
ஒரு சைக்கிள்.
டேய் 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 டேய்.
திண்டுக்கல் புரிஞ்சு பாரு. ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. என்னங்க செம்மையா போகுதுங்க. Maadu வெற்றி பெற்று ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். உதயா பிரதர்ஸ் மணி அம்பலம் Maadu தான். தொட்டு பாரு. அழகுடா அழகுடா. ஐயோ அப்பா சூப்பர் Maadu வெற்றி பெற்றது ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஏய் அடுத்த Maadu கொண்டா, அடுத்த Maadu.
நம்ம பேர்ல டீ கடை வச்சிருக்காரு, ரொம்ப நல்ல மனுஷனா இருக்காரு. ஆத்தாடி ஆத்தே சூப்பர் மாடுங்க. Maadu வெற்றி பெற்றது ஒரு புரிஞ்சு பாரு. அற்புதம்டா. ஐயோ அப்பா இந்த போடு போடுது. ஆத்தாடி ஆத்தே Maadu வெற்றி பெற்றதுப்பா. செந்தில் ராஜா Maadu ஒரு சைக்கிள். முடிஞ்ச தொட்டு பாரு, முடிஞ்ச தொட்டு பாரு. அருமையான Maadu.
மாடு வெற்றி பெற்ற சாந்து ரோடுவேஸ் காரைக்குடி சாந்து ரோடுவேஸ் ரூபாய் சைக்கிள். தள்ளகுளம் குட்டை மாடு சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு வெற்றி பெற்றதுப்பா. முடிஞ்ச பிடிச்சு பார், முடிஞ்ச தொட்டு பார்.
இந்த நின்று சுத்தா மாடு பரி
மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் தொட்டு பார். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஆத்தாடி ஆத்தி மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் சைக்கிள். ஆனால் அதிகாரி வேக சிறுபெறர் சிறப்பாக ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றதுப்பா.
தலா தலா
போற்றி கௌரவிக்கப்படுகிறதுப்பா. புரிஞ்சு பார், தொட்டு பார். அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு தொட்டு பார், முடிஞ்ச தொட்டு பார்.
இப்ப
ஆளுடா சூப்பர் மாடுங்க.
நிப்ப மாடி நிப்ப மாடி நிப்ப.
அருமையான மாடு வெற்றி பெற்றது.
ஏய் ஏய் வெளியேத்துடா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு ஒரு வீரர் வெற்றி பெற்றார். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆனால் அதிக
அந்த கம்பா
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அந்த கம்பா மாடு பரிசு இல்ல.
ஆனால் அதிகாரி வேக அதிகாரி வேகசேரி சிறப்பாக ஒரு சைக்கிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
ஏய் ஏய் எனக்கு ஏழை மந்திரி சீட்டு என்ன? ஏய் மந்திரி சீட்டு.
மாட்டு தான் மாடு வெற்றி பெற்றது.
ஏய்
ஆனால் சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் செந்தில்நாதன் அவர்களை வருக வருக வரவேற்கின்றோம். ஆனால் வேகசேரி பிரதேச அவர்கள் பொன்னாடை போற்றி அவங்க கௌரவிப்பாங்க. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆனால் அதிகாரி வேகசேரி சிறப்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் வழங்கும் சிறப்பு பரிசு போய் புரிஞ்சு பார், தொட்டு பார்.
அண்ணே ஒரு ஆள் அண்ணே
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர், மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. எங்க மாடு நாட்டாமை. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். கொம்பு பிடிக்காத, கொம்பு பிடிக்காத. அருமையான காலை, சூப்பர் காலைங்க. காலை வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தொட்டு பார், தொட்டு பார். அருமையான மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
ஏய் சூப்பர் சூப்பர்
அருண் பிரதர்ஸ் மாடு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா, வெற்றி பெற்றது. கோமாளிப்பட்டி கிரிமினல் வீரன் மாடுப்பா. கோமாளிப்பட்டி வீரன் மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆனால் அதிகாரி வேகசேரி சிறப்பாக புரிஞ்சு பார். அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு சைக்கிள். வாட்டு முடியும், தொட்டு பார். மாடு சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங்.
வெளியேத்து.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. அருமையான மாடு வெற்றி பெற்றது.
தலா
சுப்பையா தேவர் மாடுப்பா. குளமங்கலம் Jallikattu பெரிய தலைவர் குளமங்கலம் சுப்பையா தேவர் மாடு.
ஏய் டேய் மாப்பிள மாப்பிள தலா
மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
பிரதர்ஸ் மாடு குட்டி கண்ணன் பா. மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடை கொண்டா, அடுத்த மாடை கொண்டா.
ஆனால் அதிகாரி வேங்க விட்டு விட்டு விடுற ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டுறாத, நல்லா அப்படி விட்டுறாத.
கேளு, பொறுமையா கேளு,
அருமையான காலை, அருமையான வீரர் விட்டுறா.
பொறுமையா கேளு.
சூப்பர் மாடுங்க. டிஸ்டர்ப் பண்ணாம பிடிங்க. ஆத்தாடி அருமையான கேச்சரா தம்பி. ஆத்தாடி மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் மாடு சூப்பர் மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அண்ணன் அதிகாரி வேங்கேஸ்வரி சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
டேய்
எப்படி எப்படிரா? ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஆத்தாடி ஆத்தாடியா ஐயோ ஆத்தாடி தெரிக்க ஓடு ஓடிடுறா. செவல தாவுடா தாவு. மாடு வெட்டிவிட புடியும் ஒடிஞ்சு பாரு ஓட்டான். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆனா வழக்கறிஞர் வர தங்கப்பிள்ளை வர ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான வீரர், அருமையான காலை உற்றாத, நல்லா அப்படி இந்த ஒரு புடி மட்டும் உற்றாத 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 உற்றாத. மாடு ஒரு வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
போய்க்கிறேன் போய்க்கிறேன் வெளியே போய்க்கிறேன். அண்ணே வெளியே போய்க்கிறேன் வெளியே போய்க்கிறேன் வெளியே போய்க்கிறேன்.
மதுரை மாடு சரவணன் மாடு. வர்ற மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். வழக்கறிஞர் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங். வாடா தங்க பிள்ளை வாடா. நல்ல வீரர்கள், நல்ல காலை ஜெயிக்கப்படுறது வீரரா காலை பார்த்தல அப்படி. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்று மாட்டோட ஓனருக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மன்னன் மருதுபாண்டி நினைவாக ஒய்எஃப்சி நண்பர்கள் மாடு.
ஏ ஐயா வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஐயா. சூப்பர்யா சூப்பர்யா
குள்ளன ஏற்கல தப்பு இல்ல கல்லணை. ஐயோ என்னங்க அது? ஆத்தாடி ஆத்தே நான் கூட ஏங்க நான் உண்மையில நரிதாக வந்துருச்சுன்னு பார்த்தேன்.
சூப்பரா சூப்பரா.
மாடு வெற்றி. மதுரை கேப்புதூர் சரவணன் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஓடுனே சொல்லல, ஓடாத புடி.
டேய் மாப்ள.
மாடு சூப்பர் மாடு. மேலூர் மில்கேட் சிங்கம்மாள் கோயில் கால மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அருமை.
காலையில அறுத்துறாம
காளி கோயில் பூசாரி செல்வமணிய மாடு குரு கால. ஆனால் வக்கீல் திருப்பதி வழங்கும்
ஏ பேச்சுல ஆளா கீழே அங்க இருப்பாங்க.
காளையர் கோவில் பில்டிங் கான்ட்ராக்டர் ரஞ்சித் மாடு. மாடு சூப்பர் மாடு. ஒரு சைக்கிள். குலமங்கலம் மன்னன் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு சைக்கிள். அங்க பாரு புடிச்சாப்ல ஜம்முன்னு. திண்டுக்கல் மாவட்டம் மன்னன் எம் ஆர் மோகன்ராஜ் சார்பாக காளி கோயில் பூசாரி செல்வமணி ஆனால் அதிகாரி
எல்லா மாடையும் தானே அவுக்க போறாங்க. ஏய் பார்த்தவரு பார்த்தவரு.
குலமங்கலம் மன்னன் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருக்கான். நினைவாக பொதும்பு ஜெய வீரகுமார் மாடுப்பான். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. குலமங்கலம் மன்னன் வக்கீல்.